ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கு வெளியில் போயிருந்தேன். நான் அப்போ வரும்போது மரக்கறிகள் வாங்கி கொண்டு வந்தேன். நான் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பைத்தங்காய் வந்து 4.99, 5 பவுன் இவ்வளோ பைத்தங்காயும். இவருக்கு வந்து பைத்தங்காய் அவியல் சரியான விருப்பம். அந்த நாங்கள் இப்போ வதக்காமலுக்கு பைத்தங்காய் அவியல் கறி மாதிரி வைப்போம், எல்லாத்தையும் ஒண்டா கூட்டி. அந்த பைத்தங்காய் கறி சரியான விருப்பம் இவருக்கு. இப்போ வாங்கி கொண்டு வந்தேன். நான் மற்றது வந்து முருக்கங்காய் எல்லாம் எங்களோட தமிழ் கடையில் இப்போ என்னென்ன மரக்கறிகள் தமிழ் கடையில் இருக்குமோ அந்த மரக்கறிகள் எல்லாமே டர்க்கி ஷாப்லேயும் இருக்குது. இதெல்லாம் நாங்களாம் வாங்கினேன் நான். ஏன்னா நாளைக்கு வியாழக்கிழமை, நான் விரதம், அதால் மரக்கறிகள் எல்லாம் முடிஞ்சது. வரும்போது வாங்கிட்டு வந்தேன் நான். இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு சமையல் வீடியோ ஒன்று தான் போட போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மரவள்ளிக்கிழங்கு வடை. மரவள்ளிக்கிழங்கு நாங்கள் கஞ்சி வச்சு சாப்பிட்ருப்போம். மரவள்ளிக்கிழங்கு அவிச்சு போட்டு இந்த கட்டை சம்பல் மாதிரி சிங்களாக்கள் செய்வினோம், அது மாதிரி எல்லாம் சாப்பிட்றோம் நாங்கள். மற்றது பூசணிக்காய் மரவள்ளிக்கிழங்கு போட்டு வெள்ளைக்கறி வைக்கிறது. ஆனால் மரவள்ளிக்கிழங்கு வடை வந்து இது எல்லாத்தையும் விடவே நல்லா இருக்கும். நான் இன்றைக்கு மரவள்ளிக்கிழங்குல வடை தான் செய்ய போகிறேன். நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி மரவள்ளிக்கிழங்குல வடை செய்கிறேன். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து வைப்போம். இந்த கிழங்கு கொஞ்சம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அந்த கொஞ்சம் அந்த நீளம் பாரிச்சிருக்குன்னு சொல்லுவேன், அந்த மாதிரி இருக்குது. மரவள்ளிக்கிழங்கு சாப்பிட்டா இஞ்சி பிளேண்டி குடிக்கக்கூடாதான். தெரியல உண்மை போய். எங்களோட அம்மா எப்போ நான் மரவள்ளிக்கிழங்கு கறி இன்றைக்கு காய்ச்சினான்னு சொன்னாலும் இஞ்சி பிளேண்டி குடிச்சனியா குடிச்சிடாத வேண்டுவா. நான் வேணுமெண்டு அவாவோட தனகுரத்துக்காகவே எடுத்து சொல்லுவேன், இஞ்சி பிளேண்டி குடிச்சோன்னு சொல்லுவேன். அப்போ என்ன சாப்பிட்ட நீ கேட்பா. அப்போ நான் சொல்கிறது, இப்படி மரவள்ளிக்கிழங்கு வெள்ளைக்கறி வச்சு சாப்பிட்டேன் நானம்மா, நல்லா இருந்தது, இஞ்சி பிளேண்டி குடிக்கிறேன்டா பேச வலிக்கிட்டுருவா. நான் கறிவில்லை, அது இல்லை, இது இல்லை வேணுமென்றே சொல்கிறேன். ஆட்டிறைச்சி சாப்பிட்டா பிலாப்பழம் சாப்பிடாத, பிலாப்பழம் சாப்பிட்டா கோக் குடிக்காத, ஐயோ அப்படிங்கிற அம்மா கொஞ்சம் வச்சிருக்கிறா. அதுக்கப்புறம் அப்பாவை கூப்பிட்டு வர சொல்லுவார், இங்க பாருங்க இவள் மரவள்ளிக்கிழங்கு சாப்பிட்டு போட்டு இஞ்சி பிளேட்டு குடிச்சு கொண்டிருக்காளாமண்டு. அப்பா வர சொல்லுவாங்க, உனக்கு அறிவு இல்லையா, ஏன் குடிக்கிற, குடிக்கக்கூடாது, அங்கே அவைக்கு இப்படி பிரச்சனை ஆகிட்டு இவைக்கு இப்படி பிரச்சனை. ஆனால் நான் குடிச்சிருக்கேன், எனக்கு ஒன்றுமே ஆகல. உண்மையாகவே நான் குடிச்சிருக்கேன் மரவள்ளிக்கிழங்கோட இஞ்சி பிளேண்டி, ஆனால் ஒன்றும் ஆகவே இல்லை.
கிழங்கு சரி அவ்வளவு நல்லம் இல்லை, கூடாது கிழங்கு, கழிச்சு தான் எடுக்க வேணும். நல்ல கிழங்கு இல்லை. இவருக்கு மரவள்ளி கிழங்குண்டா பிடிக்கவே பிடிக்காது கடவுளே. ஏனென்னா மாமியாக்கள் வந்து தோட்டம் வச்சிருக்கீங்கன்னா மரவள்ளி கிழங்கு கத்தரிக்காய் கூட போடுறது. இவர் சொல்வார் சின்ன வயசுலேருந்து தான் மரவள்ளி கிழங்கு கூட சாப்பிட்டு தனக்கு மரவள்ளி கிழங்குண்டாலே பிடிக்காண்டு. இவர் மரவள்ளி கிழங்கு கறி வச்சாலே நான் மட்டும்தான் சாப்பிடணும் வீட்டு, அதுக்காகவே நான் பெருசாக வாங்குறேன் இல்லை. ஆனால் வடை சாப்பிடுவேன், மரவள்ளி கிழங்கு வடை. ஏன்டா இவருக்கு வடை பிடிக்கும். வடை உருவத்தில் நீங்கள் என்ன மரக்கறியில் செய்து கொடுத்தாலும் அது சாப்பிடுவார், அதாலேயே சாப்பிடுவார் வடை கொஞ்சம். மற்றபடி ஒரு ஒன்றும் சாப்பிட மாட்டார். மரவள்ளி கிழங்கு கஞ்சியோ உண்டு. எனக்கு மரவள்ளி கிழங்கு கஞ்சி சரியான விருப்பம். தேங்காய் பால் விட்டு சவ்வரிசி கொஞ்சம் போட்டு வைக்க எல்லாம். நாங்கள் இதை சின்ன சின்ன வெட்டி எடுப்போம். நல்லா கிழங்காண்டு சாப்பிட்டு பார்ப்போம். எங்களோட ஊர் கிழங்கெல்லாம் சரியான இனிக்கும். இது பரவாயில்ல, இனிக்குது. சின்ன சின்ன துண்டாக மரவள்ளி கிழங்கை வெட்டி எடுத்துட்டேன். இது ஒரு 2 வெங்காயம் எடுத்து சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். இது வந்து அரிசிமா. இவ்வளவு வந்து நான் இப்போ சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்செடுக்க போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரகம், பச்சை மிளகாய், செத்த மிளகாய், உள்ளி, இஞ்சி, மற்றது வந்து கொத்தமல்லியில் கருவேப்பமில்லை, இது வந்து கருவா. மரவள்ளி கிழங்க அவிய வச்சாச்சு. நல்ல வடிவமாக மாதிரி வரும் வரைக்கும் அவிய வச்செடுப்போம். இந்த இஞ்சி, உள்ளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்ல வடிவாக அரைச்செடுப்போம். ஆனால் வெங்காயத்தை இதுக்குள்ளே போடாதீங்க. வெங்காயம் நாங்கள் அப்படியே முழுசாவே போடுவோம். நல்ல வடிவாக கிழங்கு அவிஞ்சிட்டு இதை நாங்கள் மசிச்செடுப்போம். நாங்கள் மசிச்செடுத்தாச்சு. இப்போ நான் வந்து இதுக்குள்ளே அரிசி மாவும் உப்பும் போட போகிறேன். இதால் ஒரு 1/4 கப் அரிசி மாவு போடுவோம். தேவையான அளவு உப்பு போடுவோம். நான் ஏன் முதல் உப்பும் அரிசி மாவும் போட்டு கலக்கிறேன்னு சொன்னால், நான் தனியாக கொஞ்சம் ஆரியாக எடுத்து வைக்க போகிறேன் இந்த மிளகா வெங்காயங்கள் போட முன்னம். அதால தான் நான் இதை தனியாக முதல்ல கலக்கிறேன். நீங்கள் அப்படி இல்லாட்டி நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்தே கலத்து விடலாம். எல்லாம் எடுத்து வச்சாச்சவாக்கு. இதுக்குள்ள நான் வெங்காயத்தையும் அந்த நான் அரைச்சி வச்சிருக்கிற பச்சை மிளகா, கொத்தமல்லியில் அதுகளை போட போகிறேன். வெங்காயத்தை போடுறேன். அரைச்சி வச்சிருக்கிற கொத்தமல்லியில் அதுகளை போடுறேன். கிழங்குக்கு அரிசி மாவும் உப்பும் போட்டுட்டு வெட்டி வச்சுக்கிற வெங்காயம், மற்றது நான் எல்லாம் சேர்த்து அடித்து வச்சிருக்கிற இந்த கொத்தமல்லியில் கருவேப்பமில்லை பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு இப்போ எல்லாத்தையும் நான் நல்ல வடிவாக கலந்தெடுக்க போகிறேன். ரெடி ஆகிட்டு இனி பொரிச்செடுத்தா சரி வடைய. ஆரியாவுக்கு பிடிக்கும் மட்டும் வாங்கணும் வந்து நான் ஆளுக்கு கொடுப்போம். ஆரியா இந்தாங்கோ.
தட்டி தட்டி எடுப்போம். இப்போ எண்ணெய் அங்கால கொதிக்க வச்சுட்டேன். மரவள்ளி கிழங்கு பிடிக்காதாக்களும் சாப்பிடுவீங்க. இங்கே பாருங்க, இந்த வடையை ரெடி ஆகி கொண்டிருக்குது. இங்கே பாருங்க, இந்த மரவள்ளி கிழங்கு வடை ரெடி ஆயிட்டு. இப்போ இந்த வடைக்கு நல்ல ஒரு பச்சை மிளகாயும் தேங்காய்ப்பும் போட்டு நல்ல வடிவாக ஒரு சட்னி ஒன்று செய்ய போகிறேன். நல்ல ஒரு சட்னி ரெடி ஆயிட்டு. வடை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்குது, நல்ல மொறு மொரண்டு நல்ல வடிவாக வந்திருக்குது வடை. அப்படியே இந்த சட்னியோட உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குது. மரவள்ளி கிழங்கு வாங்கினீங்கன்னு சொன்னால் வீட்டை வடை செய்து இப்படி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அவ்வளவு நல்லா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். Okay, bye.